சரி, வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? உடம்பு நிலை கொஞ்சம் கஷ்டம் தானே? சரி, வயசு போக போக எங்களுடைய உடல் ஆரோக்கியமும் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சு கொண்டு தான் போகும். மனசை தைரியமாக வச்சுக்கொள்ளுங்க. நான் நினைக்கிறேன் இப்போ கடந்த 3 வருஷமா தொடர்ச்சியாக வாரம் உங்கள்கிட்ட. அப்போ எங்களை உங்களுக்கு வடிவாக தெரியும். இன்றைக்கு அன்னையர் தினம் என்ன? சரி, இன்றைக்கு அப்போ வழமையாகவே அன்னையர் தினத்துக்கும் பிறந்த நாளுக்கும் வார நாங்கள் என்று நினைக்கிறேன் உங்களுக்கு. சரி, அப்போ இன்றைக்கு அன்னையர் தின வாழ்த்துக்கள் சொல்லி உங்களுக்காக யாரோ ஒருத்தங்க பரிசுகள் எல்லாம் அனுப்பி இருக்கிறாங்க. அன்னையர் தின வாழ்த்துக்கள். சரி, நீங்க குடிக்க வேண்டிய மா வகைகள் எல்லாம் வச்சு நான் நினைக்கிறேன் யாரோ கொடுத்துருக்குறாங்க. யார் அது?
அவதான்.
அவதான். என்ன பேர்?
சாமினி தாரிஜன்.
ஷாமினி தாருஜன் தாருஜா அனுப்பி இருப்பாங்க. எத்தனையாவது மகள் அவ?
நாலாவது.
நாலாவது மகள். எங்க இருக்கிறா?
லண்டன்.
லண்டன்ல இருக்கிறா. அவட்ட இருந்துதானோ இல்ல இந்த முறை வேற யார்கிட்டையும் இருந்தோ? அவதான் செய்யறது, அவதான்.
இல்லை, அவ இதில் மினக்கெடுவா.
இதுகள் செய்யறது கொஞ்சம் விருப்பம் போல.
மூத்த மகள் இப்போ குளிக்க வாக்கன்னு இருந்து வந்தவ.
சரி, ஒவ்வொரு பிள்ளைகளும் மாறி மாறி ஏதோ ஒரு வகையில அம்மாவை பார்த்து கொள்ளணும் என்று ஆசை ஆசையா செய்யறாங்க. என்னன்னு சொல்றது, அப்படி பிள்ளைகள் கிடைக்கிறது உண்மையா கஷ்டம். என்ன, எல்லாரையும் எல்லாரும் அப்படி பார்க்க மாட்டாங்க. இன்றைக்கு உங்களோட பிள்ளைகள் அவ்வளவு தான் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. தாங்க. சரி, இன்னொரு பரிசும் உங்களுக்காக கொடுத்துருக்குறாங்க. ஒரு அழகான சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று கொடுத்து விட்டுருக்கீங்க. உங்களுக்காக இந்த நாளில் இனிப்பாக தாங்க, பாரமா இருக்கு. இனிப்பாக நீங்கள் சாப்பிடட்டாங்கன்னு சொல்லி கொடுத்து விட்டுருக்கீங்க. அதை விட இதில் வந்து கொஞ்சம் தொகை காசும் அனுப்பியிருக்கிறேன். 70,000 ரூபா அனுப்பி விட்டுருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான சாமான்களையோ அல்லது வீட்டு தேவைக்கு பயன்படுத்தட்டாம்னு சொல்லி அனுப்பியிருக்கிறேன். நான் உங்கள்கிட்ட யாரு என்று சொல்லி கேட்க தேவை இல்லைன்னு, ஒவ்வொரு வருஷமும் வாரபடியாக கேட்கவே தேவையில்லை. ஷாமினி, தவசீலன், தாருஜன், தாருக்ஷா உங்களுடைய பேர பிள்ளையர் அவ்வளோ பேரும் உங்களுக்காக ஆசையாக அனுப்பியிருக்கிறேன். இன்றைக்கு அன்னையர் தினம். ஒவ்வொரு வருஷ வருஷம் மறக்காமல் பிள்ளைகள் செய்யணும். அன்னையர் தினத்தில் அம்மாவை சந்தோஷப்படுத்தணும். இந்த நாள் ஒன்று தான் எங்களுக்காக அன்னைகளுக்காக இருக்கிற ஒரே ஒரு நாள். என்ன?
இவ சின்ன பிள்ளையில தகப்பன்
சரி, அம்மா தான் அப்பாவா அம்மாவா இருந்து எல்லாருமாக இருந்து பிள்ளைகளை வளர்த்துருக்கிறீங்க. இன்றைக்காக திருப்ப உங்களுக்கு இந்த நாளில் உங்களை கௌரவிக்கணும் என்று இவ்வளத்தையும் செய்திருக்கிறேன். சரி, என்ன சொல்ல போறீங்க ஷாமினிக்கு, தாருஜன் தாருஜாக்கு?
சந்தோஷமா இருந்தா அதே தான்.
சரி, உங்களுடைய ஆசீர்வாதம் கட்டாயம் அவைக்கு இருக்கும். என்னன்னு சொல்றேன், மனம் நிறைஞ்சு அவை சந்தோஷம் இருக்கிறது, சந்தோஷமா இருக்கிறதே எனக்கு காணும் என்று சொல்லி இருக்கிறீங்க. எப்பவும் வேற என்னத்தை சொல்றது, நான் அதே மாதிரி அவையும் உங்களோட ஆரோக்கியத்தை தான் கடவுள்கிட்ட வேண்டிக் கொண்டிருக்கணும்னு சொல்லி இருக்கணும். எப்பவும் சந்தோஷமா இருக்கட்டும், மனசை தளர விடாம வடிவா சாப்பிட்டு திடகாத்திரமா இருக்க சொல்லி சொல்லி இருக்கணும். நாங்களும் அதை தான் சொல்றோம். ஒன்றுக்கும் யோசிக்காம கவலைப்படாம உங்களை பார்க்கறதுக்கு பராமரிக்கிறதுக்கு பிள்ளைகள் மாறி மாறி செய்கிறாங்க. கவனமா யோசிக்காம சாப்பிட்டு நேரத்துக்கு சாப்பிட்டு வடிவா ஏழாவது தெம்பா இருங்க.
கேஸ் தான் இல்லைன்னா பெரிய வெயிலாத்துல இதில் படுத்துருக்கேன்.
சரி, சரி,
இது உங்களோட ஃபோன் வந்த உடனே பின் ஓடி போயிட்டு.
சரி, இன்றைய நாளில் உங்களை சந்தோஷப்படுத்தி இருக்கணும் பிள்ளைகள். நீங்கள் எப்பவும் சந்தோஷமா இருக்கணும், சந்தோஷமா மட்டும் இருக்கணும்னு சொல்லி கடவுளை வேண்டிக் கொண்டு ஷாமினி, தாருஜன், தாருஜா அவங்களோட ஃபேமிலி சார்பாகவும் எங்களோட லவ் சர்ப்ரைஸ் சார்பாகவும் அன்னையர் தின வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். Thank you அம்மா, நன்றி.